ஏய் போடா போடா, ஹரிய முன்னாடி உட்கார.
ஹரிடே ஹரி டே.
ஆ
அங்கன உட்கார, அப்படியே உட்காருவான்.
சரி, கம்பில் உட்காந்து
வெயிலா இருக்கு.
ஒரு புள்ளி கீரந்தை.
ஆ கொஞ்சம் கொஞ்சம். ஆமாம், அப்படிதான் தெரியுது.
இரண்டு இரண்டு வெற்றி புள்ளிகள் கீரந்தை. கீரந்தை மூன்று புள்ளிகளும் சாயல்குடி புள்ளிக்கான முயற்சி. ஒரு வெற்றி புள்ளி சாயல்குடி. ஒரு புள்ளி கீரந்தை.
போறியா?
யூடியூப்ல போடணும் தெரியுமில, இப்படி எடுக்கணும்.
ம் ம்.
ஆ அது கூடமா தெரியாம இருப்ப?
வெயில் சுல்லுன்னு போடுது.
வெயில் எங்கடா அடிக்குது? இப்படி நின்றுடுறா, எனக்கே வெயில் அடிக்குது. கருத்துருவியோ
ஒன்றுமே தெரிய ஆ தெரியுது.
கருத்துருவியோ
ம்.
தெரியுற மாதிரி எடு, எல்லாரும் தெரியுற மாதிரி தரையை தான் எடுக்கணும்.
இல்லை, ரைடு.
இரண்டு வெற்றி புள்ளிகள் சாயல்குடி.
சாயல்குடி சாயல்குடி மூன்று வெற்றி புள்ளிகளும் கீரந்தை நான்கு புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. ஒரு புள்ளி சாயல்குடி. தம்பி தம்பி விட்டு விட்டு கையில் வச்சுக்கிறோம். ஒரு புள்ளி சாயல்குடி. பி அதனை எடுத்து காட்டனேந்தல். இரு அணிகளும் இந்த மேட்ச் முடிஞ்சா உடனே வந்துருங்கப்பா. போனஸ் பாயிண்ட் வெகுமதி புள்ளி. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கீரந்தை ஆறு புள்ளிகளும் சாயல்குடி ஐந்து புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். Super tackle two point Keeranthai. ஒரு புள்ளி கீரந்தை.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். சாயல்குடி ஐந்து புள்ளியிலும் கீரந்தை ஒன்பது புள்ளியிலும் எடுத்து ஆடுகின்றனர். ஏ தம்பி, கையில வச்சுக்க தம்பி. ஒரு புள்ளி Keeranthai. Second half first time Keeranthai.
எங்களது அழைப்பை ஏற்றுக்கொண்டு திருப்பூரிலிருந்து மேட்சை வேடிக்கை பார்க்க வந்து கொண்டிருக்கும் எனது அருமை மச்சான் அருள் அவர்களை, மரிய அருளானந்தம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அரவிந்தோட அண்ணனம்பா.
ஒரு புள்ளி. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கீரந்தை பதினோரு புள்ளியிலும் சாயல்குடி ஐந்து புள்ளியிலும் வென்றிருக்கின்றன. ஆறு புள்ளியில் முன்னிலையில் கீரந்தை. இதனைத் தொடர்ந்து ஆறாம் அணி வெட்டுக்காடு பி காத்தனந்தல். இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே வந்துருக்கப்பா. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டத்தின் போது கீரந்தை பன்னெண்டு புள்ளிகளும் சாயல்குடி ஐந்து புள்ளிகளும் கீரந்தை ஏழு புள்ளியில் முன்னிலையில். ஒரு வெகுமதி புள்ளி சாயல்குடி, ஒரு வெற்றி புள்ளி Keeranthai. One plus two three point Keeranthai. Keeranthai பதினோரு புள்ளிகளும் சாயல்குடி ஆறு புள்ளிகளும் வெற்றி ஆடிக்கொண்டிருக்கிறது. பத்து புள்ளிகள் முன்னிலையில் கீரந்தை, ஒரு புள்ளி சாயல்குடி அணியினர். ஒரு புள்ளி கீரந்தை. இப்போது ஆடிய ஆட்டத்தில் கீரந்தை.